அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம். விழிக்குத் துணை. விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. நமது கண்களுக்கு துணையாவது திருமுருகப் பெருமானது புனிதமானவையும் மென்மையானவையுமான செந்தாமரை மலர் போன்ற திருவடிகளே ஆகும். உண்மையில் ஒரு சிறிதும் குறையாத சொல்லுக்கு துணையாவது முருகா என்று கூறும் அப்பரமபதியின் திருநாமங்களே ஆகும். முன்பு செய்த பழியை தருகின்ற பாவத்தை அகற்றுவதற்கு துணையாவது திருமுருகப் பெருமானின் பன்னிரண்டு புயங்களுமே ஆகும். அஞ்சும் தன்மையுடைய தனிமையான வழிக்குத் துணையாவது திருச்செங்கோட்டில் எழுந்தருளியுள்ள கந்தப் பெருமானுடைய கூர்மையான வேலாயுதமும் மயிலுமேயாகும். ஓம் சரவணபவ. சிங்காரவேலவனின் அற்புத கீதம். சிங்காரவேலவன் வேலவனா யாரிவன் என்று கேட்டால் வேரி மலர்ப்பதமும் வேலும் அயிலும் மின்ன வெற்றி மயிலான் நிகரற்ற அழகன் இவனென்றும் கூறலாம். முருகன் அருளில் அன்போடு அழைத்தால் எப்படி வருவான் என்று தெரியுமா? படித்தும் கேட்டும் தான் நீங்கள் பாருங்களேன். சிங்கார வேலவன் வந்தான் எந்த நெய்யாள சிங்கார வேலவன் வந்தான் எந்த நெய்யாள சிங்கார வேலவன் வந்தான். பொங்காத ராவொடும் அடங்கா மகிழ்வோடும் பொங்காத ராவொடு அடங்கா மகிழ்வோடும் பெரும் காதலோடும் மையன் தங்கமயிலினிடை துங்க வடிவினொடு பெரும் காதலோடும் மையன் தங்கும் மயிலினிடை துங்க வடிவினொடு சிங்கார வேலவன் வந்தான் எந்த நெய்யாள சிங்கார வேலவன் வந்தான் எந்த நெய்யாள சிங்கார வேலவன் வந்தான். ஸ்கந்தன் பணியும் அன்பர் சொந்தன் கருணைகொள் முகுந்தன் மருகன் முருகன். ஸ்கந்தன் பணியும் அன்பர் சொந்தன் கருணைகொள் முகுந்தன் மருகன் முருகன். முந்தன் வீணை பயந்த பந்தம் தோலை தருளை முந்தன் வீணை பயந்த பந்தம் தோலை தருளை இந்தா இந்தா என்று ஏழை குடி முழுதும் வாழ அருள் புரிய இந்தா இந்தா என்று ஏழை குடி முழுதும் வாழ அருள் புரிய சிங்கார வேலவன் வந்தான் எந்த நெய்யாள சிங்கார வேலவன் வந்தான்.